இன்னைக்கு திரு விஜய் உச்ச நட்சத்திரம், மாற்று கருத்து இல்லை.
நன்றி, ஒத்துக்கிட்டீங்களா?
திடீர்னு அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி.
திடீர்னு ஒருத்தர் திரைத்துறைக்கு வந்து ஒரு 2 படம் நடிச்சுட்டு விஜய்க்கும் எனக்கும் தான் போட்டி, நான் தான் இனி அடுத்து சூப்பர் ஸ்டார், நான் தான் இனி அடுத்து தளபதின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
அதாவது எல்லாவற்றையும் எங்க தலைவர் அவர்கள் நிரூபித்து விட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவர் சும்மா வரல. தன் பின்னாடி திரண்ட ரசிகர்களை திரட்டி ரசிகர் மன்றத்தை உருவாக்கினாரு. அந்த ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமாக மாறியது. அந்த நற்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக உருவாகியது. அந்த மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக பரிணாமம் அடைந்தது. ரசிகர்களை வைத்து எங்க தலைவர் ஏமாத்தல. கட்சி ஆரம்பிப்பண்ணாரு, கட்சி ஆரம்பித்தாரு, மாநாடு நடத்துவன்னாரு, மாநாடு நடத்தினாரு, கொடியை அறிவிப்பண்ணாரு, கொடியை அறிவிச்சாரு. 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு திமுகவை வீழ்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அதை செய்யத்தான் அவர் போகிறாரு. ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்ற நிர்வாகிகளாக போட்டியிட்டு 169 இடங்களில் போட்டியிட்டு 127 இடங்களை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் வெற்றி பெற்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா?